வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல மம்முட்டி அவர்களும் AK அஜித்குமார் அவர்களும் அப்பாஸ் அவர்களும் முதல் முறையாக இணைந்து நடித்து 2000 வருடத்தில் வெளியான கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சென்டிமெண்ட், லவ், இந்த ரெண்டையும் மையக்கருவா வச்சு தான் இயக்குனர் ராஜுமேனன் அவர்கள் இந்த படத்தோட ஸ்டோரியையும் டைரக்ஷனையும் ரொம்ப ஒரு அழகான முறையில் அவர் இந்த படத்தை பண்ணியிருப்பார். அதே மாதிரி இந்த படத்தில் மம்முட்டி அவர்களோடு AK அஜித்குமார் அவர்களும் அப்பாஸ் அவர்களும் இணைந்து நடிச்சிருப்பாங்க. மூன்று கதாநாயகர்களும் முதல் முறையாக இந்த படத்தில் இணைந்து நடித்தாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மம்முட்டி அவர்கள் ரொம்ப ஒரு சீனியரான நடிகர். என்ன கேட்டிங்கன்னா மம்முட்டி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப ஒரு இவங்களுக்கு முன்னாடியே நடிச்சிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய சீனியர் ஆக்டர். இந்த படத்தோட கதையிலையும் அவருடைய கதாபாத்திரம் நம்மளுடைய மனசில் நிற்கிற மாதிரி தான் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பனிங் சீனில் அவர் இராணுவ அதிகாரியாக இந்த படத்தில் வருவார். கன்னி வெடி வெடித்து அவர் கால் செதற சீன் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அந்த சீன் வந்து ரொம்பவே ஒரு பிரமாதமான முறையில் இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த படத்தில் அந்த சீன் வந்து ரொம்பவே ஒரு பயங்கரமான முறையில் இருந்திருக்கும். மம்முட்டி அவர்களோட நடிப்பு அந்த சீனில் ரொம்ப ஒரு யதார்த்தமான முறையில் அவருடைய நடிப்பு இந்த திரைப்படத்தில் இருந்திருக்கும். இந்த படத்தில் அந்த சவுண்ட் எஃபெக்ட்டும் ரொம்ப ஒரு வித்தியாசமான முறையில் இருந்தது. AK அஜித்குமார் அவர்கள் இயக்குனராக ஆகணும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தில் அவருடைய லட்சியம். இந்த கதாபாத்திரத்துக்கு முதல்ல இந்த படத்தோட டீம் டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்களை நடிக்க வைக்கிறதுக்காக போய் கேட்டாங்க. டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்கள் அதற்கு என்ன சொன்னார்னா, இந்த படத்தில் ஐஸ்வர்யா ராய் எனக்கு ஜோடியா போடுறதா இருந்தா இந்த படத்தில் நான் நடிக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். அதற்கு பிறகுதான் AK அஜித்குமார் அவர்களை இந்த படத்தில் டைரக்டர் கதாபாத்திரத்துக்கு அவரை நடிக்க வச்சாங்க. என்ன கேட்டிங்கன்னா இந்த படத்தில் AK அஜித்குமார் அவர்கள் கதாபாத்திரமாக மட்டும்தான் பார்த்தாரு. அதனால தான் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மம்முட்டி அவர்களுக்கு ஐஸ்வர்யா ராயை ஜோடியாக போட்டிருப்பாங்க. AK அஜித்குமார் அவர்களுக்கு தபு தான் இந்த படத்தில் ஜோடியாக போட்டிருப்பாங்க. AK அஜித்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட கதாபாத்திரம் அவருக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருக்கு. அதனால தான் இந்த படத்தில் அவர் நடித்தார். அது மட்டும் இல்லை, டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்கள் நடிச்சிருந்தா கூட AK அஜித்குமார் அவர்களை மாதிரிலாம் அவரால் நடிச்சிருக்க முடியாது. ஏன்னா AK அஜித்குமார் அவர்கள் ரொம்பவே இந்த படத்தில் ஒரு யதார்த்தமான முறையில் நம்ம மனசில் பதிகிற மாதிரி அவருடைய நடிப்பு இந்த படத்தில் இருந்திருக்கும். கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா தபு, ஐஸ்வர்யா ராய். இந்த படத்தில் ஐஸ்வர்யா ராய் அவர்களோட நடிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சிறப்பான முறையில் அவங்க நடிச்சிருப்பாங்க. ஏன்னா எல்லா திரைப்படங்களை விட இந்த படத்தில் அவங்களோட நடிப்பு ஒரு படி மேலே தான் இருந்திருக்கும். தமிழ் படத்தை பொறுத்த வரைக்கும் தான் நான் சொல்கிறேன். தபு அவர்களுடைய கதாபாத்திரமும் நம்ம மனசில் ரொம்ப ஒரு பதிகிற கதாபாத்திரம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாரையுமே ஒரு குடும்பத்தில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு ஒரு யதார்த்தமான முறையில் இயக்குனர் ராஜீவ்மேனன் அவர்கள் இந்த படத்தில் அவர் நடிக்க வச்சிருந்தார். அதனால தான் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா எல்லா ஆடியன்ஸையும் கவர்ந்து இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சது. இந்த படத்தில் AR Rahman அவர்களோட இசை பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் எல்லா பாடல்களுமே மிகப்பெரிய அளவுக்கு ஹிட்டான பாடல்கள். குறிப்பாக சொல்ல போனோன்னா சந்தன தென்றலில் அப்படின்னு AK அஜித்குமார் அவர்களும் தபு அவர்களோட டூயட், எங்கே எனது கவிதை, கண்ணாம்பூச்சி ஏனடா, இந்த மூன்று பாடல்களுமே இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய ஹிட்டான பாடல். இப்பவும் இந்த பாடல்கள் எல்லா சரௌண்டிங்லையும் ஒழிச்சிட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஹிட்டான பாடல்கள். இப்போ இந்த கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் இந்த படத்தோட தயாரிப்பாளர் எஸ் தாணு அவர்கள் கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, இந்த படம் திரையரங்குகள்ல மறுபடியும் ரீ ரிலீஸ் அப்படின்னு ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் ஆகுது. ஏன்னா எஸ் தாணு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படம் ஆள வந்தான். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா முதல் ரிலீஸ்லேயே இந்த திரைப்படம் அந்த லெவலுக்கு ஆண்டவர் கமலஹாசன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் பேசப்படாம படுதோல்வியை தான் இந்த திரைப்படம் சந்திச்சுது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் செகண்ட் ரிலீஸ் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சில மாற்றங்களோடு இந்த படத்தை ரீமாஸ்டர் வெர்ஷனில் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. நல்ல ஒரு இந்த படத்துக்கு வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த திரைப்படம் எங்களுக்கு செகண்ட் ரிலீஸில் ஒரு லாபமான திரைப்படம் அப்படின்னு எஸ் தாணு அவர்களே சொல்லியிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த சச்சின் திரைப்படம், இந்த திரைப்படமும் முதல் ரிலீஸ்ல படுதோல்வியை இந்த திரைப்படம் சந்திச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த சந்திரமுகி திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது தான் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. அதே மாதிரி கமலஹாசன் அவர்கள் நடித்த மும்பை எக்ஸ்பிரஸ், இந்த இரண்டு திரைப்படங்களும் படுதோல்வியை சந்திச்சுது அப்படின்னு சச்சின் படம் மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நம்மளுடைய சேனலில் ஒரு காணொலி வெளியிடும் போது இதை பற்றி சொல்லியிருந்தோம். ஆனால் செகண்ட் ரிலீஸில் சச்சின் திரைப்படம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 10 கோடி வசூல் சாதனையை பண்ணியிருக்கு.
அதனால எஸ் தாணு அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் ப்ரொடியூஸ் பண்ண திரைப்படங்களை மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணியிருக்காரு. இந்த வரிசையில் இப்போ கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் திரைப்படம் மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை ஆளவந்தான் திரைப்படம் மாதிரியோ சச்சின் திரைப்படம் மாதிரியோ ரீமாஸ்டர் வெர்ஷனில் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்களா, இல்லை இந்த படத்தை அப்படியே ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்களா அப்படின்னு இதுக்கான அப்டேட்டுகள் வெளியானாதான் நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்த கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படத்துக்கு ரீ ரிலீஸ்ல எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைக்க போகுதுன்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் திரைப்படம் மீண்டும் ரீ ரிலீஸை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலி பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.